Welcome to Rainbow Fashions. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? குரூப்பும் நான் கிரியேட் பண்ணிருக்கேன். குரூப்போட லிங்க்கும் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் அண்ட் பின்டு கமெண்ட்லேயே பின் பண்ணியிருக்கேன். அதுலயும் நீங்க செக் பண்ணி பார்த்துட்டு நீங்க ஜாயின் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்கக்கூடியது என்னன்னு பாத்தீங்கன்னா nighties தான் பார்க்க போறோம். நைட்டிஸ்லேயே வந்து XXL சைஸ்ல இருக்கக்கூடிய nighties, ரொம்ப ரொம்ப பிரீமியம் குவாலிட்டியில இருக்கக்கூடிய nighty, ரொம்ப எக்ஸலண்டான nighty. மெயினா வந்து நம்மகிட்ட nighty வந்து நிறைய பேர் பர்ச்சேஸ் பண்றதுக்கான காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா ஃபேட் அவுட் ஆகாது, ஸ்ட்ரிங்கேஜ் ஆகாது. நீங்க எப்போ வாஷ் பண்ணி நீங்க வேர் பண்ணாலுமே புது nighty வந்து நீங்க வேர் பண்ண ஒரு ஃபீல் தான் வரும். அந்த அளவுக்கு வந்து ரொம்ப ரிச்சா இருக்கும், நல்லா சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தா இருக்கும். இந்த சம்மருக்கெல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கூலிங்கா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் இந்த nighty எல்லாமே. இன்னைக்கு நான் காமிக்கக்கூடிய nighties எல்லாமே பாத்தீங்கன்னா காலர் nighty வித் பேக்கெட்டோட இருக்கக்கூடிய nighty. Nighty நம்பர் 1 வந்து எவ்வளவு எக்ஸலண்டா இருக்குன்னு பாருங்க. இது எல்லாமே பாத்தீங்கன்னா நல்லா பிரீமியம் குவாலிட்டியில 100% பியூர் காட்டன்ல இருக்கக்கூடிய nighties. இது எல்லாமே அதாவது பாடி கலர் பாத்தீங்கன்னா ஒரு கலர்ல வரும். இந்த நெக்குக்கு அதாவது இந்த காலர் நெக்கும் நம்மளுடைய பேக்கெட்டும் பாத்தீங்கன்னா ஆப்போசிட் கலர்ல வரும். ஸ்லீவ்ஸும் பாத்தீங்கன்னா ஆப்போசிட் கலர்ஸ்ல வரும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, ஸ்லீவ்ஸும் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து ஆப்போசிட் கலர்ல வரும். இது வந்து லென்த் அண்ட் பிரெத் வந்து தாராளமாவே இருக்கும். எப்பேற்பட்ட ஹைட் அண்ட் வெயிட்டா இருக்கவங்களுக்கும் வந்து இந்த நைட்டியோடைய லென்த் வந்து கரெக்டா இருக்கும். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், nighty நம்பர் 1 வந்து நல்ல ஜிப்பு. இந்த காலரை பொறுத்த வரைக்கும் ஜிப்போட தான் ஃப்ரெண்ட்ஸ் வரும். ஜிப்பும் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி வரும். எவ்வளவு சூப்பரா இருக்குன்னு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த கலர்ஸ் எல்லாம் வந்து நீங்க மிஸ் பண்ணிடாதீங்க. nighty நம்பர் 2 பாத்தீங்கன்னா நல்ல டார்க் ஹனி கலர்ல இருக்கக்கூடிய nighty. இது nighty வந்து ஒரு டிசைனாவும் இருக்கும். அதாவது இந்த ஃப்ரண்ட்ல ஜிப்பும் இந்த மாதிரி வந்து காலரும் பாத்தீங்கன்னா ஆப்போசிட் டிசைன்ல வரும். இது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஸ்லீவ்ஸும் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஆப்போசிட் டிசைன்ல வருது. அதாவது நம்மளுக்கு வந்து nighty எந்த டிசைன்ல வருதோ எந்த கலர்ல வருதோ அதுக்கு ஆப்போசிட் கலர்ல வந்து காலரும் பேக்கெட்டு ஸ்லீவ்ஸ் வந்து வரும். nighty நம்பர் 2 பாத்தீங்கன்னா நல்லா ஹனி கலர். 3யும் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளவு சூப்பரான கலர் ஷேட்ல இருக்குன்னு பாருங்க. இதுவும் பாத்தீங்கன்னா ரெட்லயே வந்து ஆப்போசிட் டிசைன்ல கொடுத்திருக்காங்க. ரொம்ப சூப்பரா ஸ்டார்லயே வந்து ஒரு ஃபிளார் டிசைன் மாதிரி கொடுத்திருக்காங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி இருக்கும். இந்த nighty எல்லாம் கையில எடுக்கும் போதே நல்லா ஸ்மூத்தா நல்லா சாஃப்டா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். nighty நம்பர் 4ம் பாத்தீங்கன்னா நல்லா வந்து ஒரு ரெட் கலர்ல இந்த மாதிரி வந்து ஒரு பீச் கலர்ல காலர் கொடுத்திருக்காங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி இருக்கும். இது எல்லாமே பாத்தீங்கன்னா நெக்குக்கு இந்த மாதிரி பைப்பிங் டிசைனும் எக்ஸ்ட்ராவா வருது ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வந்து nighty நம்பர் 5 பாத்தீங்கன்னா நல்லா டார்க் வந்து வயலட் கலர்ல வருது. இது எப்படின்னு பாத்தீங்கன்னா கத்திரிக்காய் கலர்னு சொல்றோம்ல, அந்த மாதிரி கலர் ஷேட்ல வருது. இந்த மாதிரி கலர்ஸ் எல்லாம் பாருங்க, நம்ம வேர் பண்ணும்போது ரொம்ப எக்ஸலண்டா இருக்கும். டார்க் கலர்ஸ் வேணும்னு சொல்லி நிறைய பேர் கேட்பீங்க. பிடிச்சிருந்தா நீங்க டக்குன்னு வந்து புக் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்ல மெரூன் ஷேட்ல இருக்கக்கூடியது நம்ம ஏற்கனவே பார்த்தோம்ல அதே டிசைன் தான், கலர் மட்டும்தான் வேரி ஆகுது. இது பாத்தீங்கன்னா நல்ல மெரூன் கலர்ல சூப்பரான ஒரு டிசைன்ல இருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
அந்த ஜாமெட்ரிக்கல் பேட்டர்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி டிசைன்ல இருக்கு. இது nighty நம்பர் 6. நல்ல நேவி ப்ளூ ஷேட்ல ராணி பிங்க் கலர்ல வந்து உங்களுக்கு ஆப்போசிட் கலர்ல வருது. இதுவும் பாத்தீங்கன்னா சின்ன சின்னதா வந்து ஒரு டைமண்ட் ஷேப் மாதிரி ஒரு ஷேப்ல கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு friends. Nighty number 7 navy blue colour. Pink colour நம்மளுக்கு வந்து பாடி கலர் வந்து பிங்க்கும் ஆப்போசிட் கலர் இந்த காலருக்கு வந்து நேவி ப்ளூவும் வருது. இதுவும் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளவு வந்து ஒரு அட்டகாசமா இருக்குன்னு பாருங்க. இந்த மாதிரி கலர்ஸ் எல்லாம் வந்து நம்ம வேர் பண்ணும்போது நம்மளுக்கு வந்து அந்த ஃபீலே வந்து தனியா தெரியும் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப சூப்பரா இருக்கு. nighty நம்பர் 8 வந்து pink colour. Next nighty number 9 வந்து நல்ல ரெட் கலர்ல இந்த குட்டியா வந்து ஃபிளவர் டிசைன் மாதிரி ஒரு டிசைன் வந்து காலருக்கு கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு friends. Nighty number 9 red colour. டிஃப்ரெண்டான டிசைன்ல இருக்கு. அதாவது light blue and dark navy blue கலர்ல வந்து ஒரு கம்பைன் ஆகி வருது ஃப்ரெண்ட்ஸ் இந்த கலரு. இதுவும் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து ஒரு கிராஸ் டிசைன் மாதிரி கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். nighty நம்பர் 10 பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ப்ளூ ஷேட்ல வருது. நிறைய பேர் நீங்க காலர் nighty வேணும்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அட்டகாசமா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் nighty எல்லாமே. ஸோ இந்த 10 கலர்ஸ் உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கோ டக்குன்னு போன் எடுத்து ஸ்கிரீன்ஷாட் அனுப்புங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த நைட்டியோடைய பிரைசிங் என்னன்னு பாத்தீங்கன்னா சிங்கிள் nighty வந்து வெறும் 370 ரூபா மட்டும்தான். இதுல வந்து ஃப்ரீ ஷிப்பிங்காவும் இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஃபர்ஸ்ட் எல்லாம் பாத்தீங்கன்னா 2 nighty எடுத்தாதான் ஃப்ரீ ஷிப்பிங்கா இருந்தது. இப்ப சம்மரை பேஸ் பண்ணி வந்து சிங்கிள் nighty 370, அதுலயும் நம்ம ஃப்ரீ ஷிப்பிங்கும் தரோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ உங்களுக்கு வந்து எந்த கலர் பிடிச்சிருக்கோ, எவ்வளோ nighties வேணுமோ நீங்க வந்து ஸ்க்ரீன்ல தெரிய நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. நம்ம சேனலை மறக்காம Subscribe அண்ட் ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. பாய்.